மாதம் ரூபாய் இருபது ஆயிரம் உங்க அக்கவுண்டில். ஓய்வுக்குப் பின் ஒய்யாரமா வாழ போஸ்ட் ஆபீஸின் சூப்பர் திட்டம். நம்மில் பலரும் தங்கள் வருமானத்தில் ஒரு பகுதியை சேமித்து பாதுகாப்பாக முதலீடு செய்ய விரும்புகிறோம். அத்தகைய விருப்பங்களை தான் போஸ்ட் ஆபீஸ்கள் நமக்கு வழங்குகின்றன. வயதான காலத்தில் நிலையான வருமானம் பெறுவதற்காக தபால் அலுவலகங்களில் வழங்கப்படும் மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டத்தில் முதலீடு செய்யலாம். இந்த அரசாங்க திட்டமானது பிற சேமிப்பு திட்டங்களை விடவும் அதிக வட்டியை வழங்குகிறது. இந்த திட்டத்தில் மாதம் இருபது ஆயிரம் ரூபாய் வருமானம் பெறுவதற்கு எப்படி சேமிக்க வேண்டும் என்பது குறித்து இந்த பதிவில் பார்ப்போம். போஸ்ட் ஆபீஸ்களில் அனைத்து வயதினருக்கும் ஏற்ப பல்வேறு சேமிப்பு திட்டங்கள் வழங்கப்படுகிறது. அரசாங்க திட்டம் என்பதால் உங்கள் முதலீட்டுக்கு எந்தவித அபாயமும் இன்றி கணிசமான வருமானத்தை வழங்க உதவுகிறது. மூத்த குடிமக்களுக்கு வழக்கமான வருமானத்தை உறுதி செய்வதற்காக மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டம் செயல்பட்டு வருகிறது. இந்த திட்டத்திற்கு தற்போது எட்டு புள்ளி இரண்டு சதவீதம் வட்டி விகிதம் வழங்கப்படுகிறது. குறைந்தபட்ச முதலீடு. மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்ட கணக்கை வங்கிகள் அல்லது தபால் அலுவலகங்களில் திறக்கலாம். இந்த திட்டத்தில் குறைந்தபட்ச தொகையாக ஆயிரம் ரூபாய் முதல் முதலீடு செய்யலாம். அதிகபட்சமாக ரூபாய் முப்பது லட்சம் வரை முதலீடு செய்ய முடியும். இந்த திட்டத்தில் ஒரே ஒரு முறை மட்டும்தான் முதலீடு செய்ய முடியும். கூடுதல் டெபாசிட்களை செய்ய முடியாது. அதேபோல பல முறை டெபாசிட் செய்த பணத்தை திரும்ப பெறவும் முடியாது. மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டத்திற்கு விண்ணப்பிப்பதற்கான தகுதி. இந்த திட்டத்தில் கணக்கு திறக்க தனிநபர்கள் அறுபது வயதை பூர்த்தி செய்தவராக இருக்க வேண்டும். ஐம்பத்தைந்து முதல் அறுபது வயதுக்குட்பட்ட விருப்ப ஓய்வு பெற்ற நபர்களும் இதற்கு விண்ணப்பிக்கலாம். அதேபோல ஐம்பது வயதுடைய விருப்ப ஓய்வு வாங்கிய நபர்கள் குறிப்பிட்ட சில நிபந்தனைகளின் கீழ் கணக்கு தொடங்க முடியும். இந்த திட்டத்திற்கு தனிநபர் கணக்கையும் திறக்கலாம் அல்லது கூட்டு கணக்கையும் திறக்க முடியும். மாதம் ரூபாய் இருபது ஆயிரம் வருமானம் பெறுவது எப்படி? இந்த திட்டத்தில் குறைந்தபட்ச முதலீடாக ஆயிரம் ரூபாய் முதல் கணக்கு தொடங்கலாம் என்று முன்பே பார்த்தோம். ஆனால் அதிகபட்ச முதலீடு முப்பது லட்சம் ஆகும். ஆயிரம் தின் மடங்குகளில் எவ்வளவு வேண்டுமானாலும் நீங்கள் மொத்தமாக முதலீடு செய்யலாம். ஒருவேளை முப்பது லட்சத்தை மொத்தமாக முதலீடு செய்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். அப்படியானால் எட்டு புள்ளி இரண்டு சதவீத வட்டி விகிதத்தில் மாதந்தோறும் இருபது ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும். இந்த வட்டியானது காலாண்டுக்கு ஒரு முறை, அதாவது ஏப்ரல், ஜூலை, அக்டோபர் மற்றும் ஜனவரி ஆகிய மாதங்களில் வழங்கப்படுகிறது.
இந்த எஸ்சிஎஸ்எஸ் திட்டத்தின் முதிர்வு காலம் ஐந்து ஆண்டுகள். ஒருவேளை கணக்கு வைத்திருப்பவர் துரதிர்ஷ்டவசமாக முன்கூட்டியே இறந்துவிட்டால் கணக்கு மூடப்பட்டு அந்த தொகை அவர் நியமித்த நாமினிக்கு வழங்கப்படும்.